இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் ARULGANAPATHI ACHARYA இணைந்திருக்கிறேன். தனபாவத்தை பற்றிய ஒரு அற்புதமான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்கின்ற வண்ணம் இந்த பதிவு அமைவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. பதிவிற்குள்ளே செல்லலாம் அன்பு நண்பர்களே, வாருங்கள். ரொம்ப அற்புதமான கேள்வி. தனபாவத்திலே குரு பகவான் இருக்கலாமா என்கின்ற கேள்வி. இவர் இருந்தால் நல்ல பலனை தருவாரா? அதோடு இன்னொரு கிரகம் என்ன கேட்கிறார்? சூரிய சந்திரர். தனபாவத்திலே சூரிய சந்திரர்கள் இருக்கலாமா? அவர்கள் இருப்பதனால் என்ன நன்மைகள்? அதே போல சூரியன் புதன் இருக்கலாமா தனபாவத்திலே? அவர்கள் இருப்பதால் என்ன பலன்கள்? சந்திரனை பற்றியும் கேட்கிறார். சந்திரன் இருக்கலாமா? சந்திரனுடைய அமைப்பை பற்றி இந்த ரெண்டாம் வீட்டிலே இருக்கும் பொழுது. புதனையும் கேட்கிறாரா? சரி, ரெண்டிலே புதன் இருக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வி. இவைகளெல்லாம் அவர் கேட்கும் பொழுது எனக்குள்ளே ஒரு விஷயம் தோன்றியது. ரெண்டாம் பாவம்னா என்னத்துக்கு கேட்பார்? செல்வ நிலை எப்படி இருக்க போகிறது? செல்வ நிலை சிறப்பான நிலையாக இருக்குமா? தன்னுடைய வாழ்விலே நல்லதொரு செல்வ சேர்க்கைக்கு இந்த ரெண்டிலே இருக்கக்கூடிய கோள்களின் அமர்வுகள் நமக்கு பலன் தருமா என்கின்ற ஒரு பாங்கான கேள்வி அடியேனிடத்திலே வந்திருக்கிறார். பதிலை கேட்டு, பொதுவாக குரு பகவான் தனித்திருக்க கூடாது. அப்படி இருந்தால் அவருடைய சொந்த வீட்டிலே இருக்க வேண்டும். அதுவும் ரெண்டாம் பாவமாக இருந்தால் கூட, சொந்த வீட்டில் தனித்திருந்தால் கூட அவரால் பொருளாதார துறையிலே பெரிய பொருளாதார தன்மையிலே பெரிய வளர்ச்சி நமக்கு இருக்குமா என்பதிலே ஒரு கஷ்டம் இருக்கிறது. குரு பகவான் தனியாக அமர்ந்திருக்கும் பொழுது பலனை செய்வதிலே அதிகம் யோசிப்பவர். அவரோடு இன்னொரு கோல் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த செல்வ நிலைக்கு கூடுதல் உத்தரவாதம் தருவார். தனித்த குருவால் அதிகபட்ச செல்வத்தை தர இயலாது என்பதை இங்கே வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு தனியாக இருப்பதால் தன்னுடைய செல்வ நிலையிலும் கொஞ்சம் சீர்கெடுவதற்கும் ஒரு சில வாய்ப்புகளையும் அந்த கிரகம் வழங்கும் என்றும் நான் பார்க்கிறேன். ஆக குரு பகவான் ரெண்டில் இருந்தும் கூட செல்வ நிலையிலே சிறப்பாக இல்லாமல் போகின்ற நிறைய ஜாதகங்களை நான் பார்க்கிறேன். அதனாலே ரெண்டில் குரு தனித்திருப்பதை விட இன்னொரு கிரகத்தோடு இணைந்திருப்பது சிறப்பு. ஆக இணைந்திருக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்திற்கு அந்த வீடு சிறப்பான வீடாக இருந்தால் கூட போதும். அதற்காக குரு மகரத்திலிருந்து இன்னொரு கோளோடு பலன் இருந்தால் அது குருவினால் கிடைக்கக்கூடிய பலனாக இருக்காது. அதனாலே அன்பு நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் நீச்சம் அடையாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஓரளவாவது செல்வம் கிடைக்கும். ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் தனித்திருப்பதை விட இன்னொரு கோளோடு இருப்பதே சிறப்பு என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து என்ன கேட்டார்? சூரிய சந்திரர். சூரியனும் சந்திரனும் ரெண்டாம் இடத்திலே கூடக்கூடாது. இது செல்வ நிலையை அவ்வளவு சிறப்பான ஒரு வாழ்வியலாக நமக்கு மாற்றி தராது. இது ஒரு சாதகமான பலன் இல்லை. ஆக அதே போல சூரியனும் புதனும் இருந்தால் கூட பொருளாதார வளர்ச்சிக்கு இரண்டாம் இடம் சிறப்பான இடம் இல்லை. ஆக இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் சேர்க்கையோ சூரியன் சந்திரன் சேர்க்கையோ இவைகளெல்லாம் சிறப்பில்லை. அதனாலே அவைகளெல்லாம் செல்வ நிலையை அதிகம் தராது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரனை பற்றியும் கேட்கிறார். ரொம்ப அற்புதமான கேள்வி. அன்பு நண்பர் மகுடேஸ் அவர்களினுடைய அற்புதமான கேள்வி. வெளிநாட்டிலே வாழ்ந்தால் கூட இன்றளவும் அடியேனிடத்திலே நிறைய கேள்விகளை கேட்பதிலே ரொம்ப அற்புதமான அவா கொண்டு ஒவ்வொரு கேள்வியினையும் கேட்பார். ரொம்ப நாள் நான் கேள்வி பதிலுக்கெல்லாம் மின்னஞ்சல் வழியாக பதில் தந்து கொண்டே இருக்கின்றேன். ஒரு நாள் ஒரு சில கேள்விகள் என்னுடைய மனதிற்கு படும் பொழுதும் அதே நேரத்திலே நேரம் கிடைக்கும் பொழுதும் இங்கே பதிவாக வருவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆக என்ன கேள்வி? சந்திரனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். இடையிலே என்னுடைய சுய கதையை சொல்லிவிட்டேன், மன்னிக்கவும். சந்திரன் ரெண்டிலே இருக்கலாமா என்றால் சந்திரனுக்கு பச்சை பலம் ரொம்ப அவசியம். சந்திரன் பச்சை பலத்தோடு இருக்கும் பட்சத்திலே ரெண்டாம் இடம் நல்ல இடம்தான். ஆனால் சந்திரனுக்கு புதன் பார்வை என்பது ஒருபோதும் கிடைக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சந்திரனோ ரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய புதனோ ஒருவருக்கொருவர் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும் என்று சொன்னால் அவர்களால் பொருள் இழப்புதான் ஏற்படுமே தவிர பொருளை பெற்று தராது. இந்த ரெண்டாம் இடத்திற்கு சூட்சமமான பல உண்மைகள் இருக்கிறது. இந்த ரெண்டாம் இடம் மிக கொடுமையான பலன்களை வழங்கக்கூடிய இடத்திலே இதுவும் ஒரு பாவமாக இருக்கிறது. அதனால இதை பார்த்தும் நான் வியப்பேன். ரெண்டாம் இடம் தன பாவம் அல்ல, அந்த பாவத்திலே பலவிதமான மோசமான பலன்களை வழங்குகின்ற வல்லமை கொண்ட பாவமும் கூட.
செழிப்பான பலனையும் அது தரும், அதே நேரத்திலே மோசமான பலனையும் தரும். ரெண்டாம் பாவகத்தினுடைய ஆய்வு என்பது நீங்கள் ரொம்ப வெரி டீட்டெயில்டாக நீங்கள் பார்த்தால் மட்டும்தான் அதற்கான பலனை சொல்ல முடியும். இங்கே கேட்பவர்கள் பொது கேள்விதான் கேட்பார்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தை நாம் பார்க்கும் பொழுதுதான் இன்னும் தெளிவான பலன்கள் நமக்கு கிடைக்கும். பொதுவிலே ரெண்டாம் இடத்திலே சுக்கிரன் பலத்தோடு இருந்தால் எந்த குறையும் இல்லை. நான் பார்க்கிறேன், செல்வம் பல குவிந்து வாழ்விலே சிறப்பான நிலையை பெற்றிருக்கக்கூடிய நிறைய அன்பு நண்பர்களுக்கு இந்த ரெண்டாம் இட சுக்கிரனால் செல்வ வாழ்க்கை சரியான வயதிலே சுக்கிர திசை சுக்கிர புத்திகள் எல்லாம் வரும் பொழுது அந்த சுக்கிரனால் மிகவும் நல்ல மேன்மைகள் கிடைத்திருக்கிறது. ஆக ரெண்டாம் வீட்டிலே அவர் குறிப்பிட்ட கிரகங்களுக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன். இன்னும் நிறைய கிரகங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் அவர் கேள்வி கேட்கவில்லை. நான் ஏற்கனவே பல பதிவுகள் ரெண்டாம் வீட்டை பற்றி எல்லா பாவகங்களை பற்றியும் பேசியிருக்கிறேன். நேரம் இருந்தால் என்னுடைய பழைய பதிவுகளை எல்லாம் அன்பு நண்பர்கள் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்திலே எந்த கிரகம் இருக்கிறது, ராசியில் எந்த கிரகம் இருக்கிறது, நவாம்சத்தில் எந்த கிரகம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து அடியேனுக்கு கமெண்ட் செய்யுங்கள். நேரம் கிடைக்கும் போது பதில் தருகிறேன். ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் கூட இருக்கலாமா என்றெல்லாம் கூட நான் பதிவு தந்தேன் என்று நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் கூட இருக்கலாம். செவ்வாய் இருப்பதனாலும் செழிப்பு இருக்கிறது. ஒரு சில லக்னங்களுக்கு மீன லக்னத்திற்கெல்லாம் ரெண்டாம் இட செவ்வாய் என்பது ஒரு பெரிய யோகத்தன்மையினை பெற்றுத்தரும். அந்த செவ்வாயின் மூலம் பல திருப்பு முனைகள், மகிழ்ச்சியான வாழ்க்கை, தன்னுடைய நிலை உயர்வதற்குரிய பாங்கு இதெல்லாம் அந்த செவ்வாய் பெற்றுத் தருகிறார் என்கின்ற அமைப்பிலே பாக்கியாதிபதி லக்னாதிபதியினுடைய தொடர்போடு ரெண்டாம் இடம் ஏறுவது, அல்லது லக்னாதிபதியினுடைய நண்பனாக இருக்கக்கூடிய செவ்வாய், ரொம்ப அற்புதமான அந்த பாக்கியாதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருப்பது, அதெல்லாம் மீன லக்னத்துக்கு ஒரு அற்புதமான யோக அமைப்பையாக நான் பார்க்கிறேன். ஆக ஒவ்வொரு லக்னத்திற்கும் இந்த இரண்டாம் இட செவ்வாய் ஒவ்வொரு மாதிரியான பலன் தரும். நான் அந்த கிரகம் இந்த கிரகம் என்று பேசிக்கொண்டே இருந்தால் பதிவினுடைய நீளம் நிச்சயம் அதிகமாகும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான பதிவினை நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு வழங்குவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு விடைபெறுகின்ற உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி.